ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வீட்டு பணியாளர்கள் வீட்டில் வேலை பார்க்குறாங்களா அவங்களுக்கான Exit Permit வாங்கணுமா அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பேசிக்காக இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். போன ஜூலை ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த Exit Permit அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமல்படுத்தினாங்க. இந்த வீட்டு பணியாளர்களுக்கு Exit Permit வேணுமா? அதாவது பதினெட்டாம் நம்பர் விசாவில், சாரி இருபதாம் நம்பர் விசாவில் வேலை பார்க்குற வீட்டு பணியாளர்களோட விசா இருபதாம் நம்பர் விசான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தற்போதைக்கு சட்டம் எந்த சட்டமும் இல்லை, அதை அமல்படுத்தவும் இல்லை. இப்போ Exit Permit ஜூலை ஒன்றாந்தேதியிலேருந்து யாருக்கு அமல்படுத்தி இருந்தாங்கன்னா தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்காக தான் இது. அதாவது பதினெட்டாம் நம்பர் விசா. ஆல்ரெடி பதினேழாம் நம்பர் விசாவுக்கு வந்து, அதாவது அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு Exit Permit எடுக்கணும் அப்படிங்கிறது முன்னாடியிலேருந்து ரூல்ஸ் இருக்குது, ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஜூலை ஒன்றாந்தேதியிலேருந்து கொண்டு வந்தது தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வீட்டு பணியாளர்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி குவைத்தோட அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.